Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. ஏன்டா அவ்வளோ வலிகிற நெளிறன்னு கேட்குறீங்க? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னடான்னு பார்த்தா நம்ம மல்லிக்கு முதலிரவு. ஆமாங்க, அது என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க, என்ன நடக்குதுன்னா நம்ம பெரியம்மா வந்து ஆல்ரெடி ரூமெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ மல்லியை ரெடி பண்ணி கூப்பிட்டு வராங்க. நம்ம விஜய் அந்த டைமில் ரூமுக்குள்ளே போய் பார்க்குறாருங்க. பெட்டு மேலே பார்த்தா வெறும் பூவாக கிடக்குது. இதை பார்த்த உடனே காண்டான அவர் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப பெரிய டென்ஷனில் மாட்டிக்கிறாருங்க நம்ம விஜய். என்னடா நடக்குதுன்னா நேராக ரூமில் பார்த்துட்டதும் பூவெல்லாம் பார்த்துட்டு யார் இப்படி பண்ணது, எதுக்காக பண்ணியிருக்குங்க அப்படின்னு கோவத்தில் தூக்கி போன ஒரு போடு போடுறானுங்க. அவர் ஐபோன் அப்படியே சதிரி பறக்குதுங்க. பறந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா என்னத்தை நான் சொல்ல கத்துறாருங்க. மல்லி யார் இதை பண்ணது, பெரியம்மா அத்தா சித்தே ஏக்கா அப்படின்னு போட்டு கத்து கத்துன்னு கத்துறாரு. உடனே எல்லாரும் வேக வேகமாக வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரலைங்க. அந்த டைமில் அவர் காண்டில் திரும்பும் போது பார்த்தா நம்மளோட மல்லி அந்த இடத்துக்கு வராங்க. எப்படி பார்த்தா நம்ம பெரியம்மா மல்லி உள்ளே போ மல்லி அப்படின்னு சொல்ல, இந்த பிரச்சனை அந்த ஃபஸ்ட் நைட்லான்னு தேவையா பெரியம்மா, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை இது ஒரு பெரிய பிரச்சனையாக போகும், வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பெரியம்மாவோ அடி அறிவு கெட்டவளே, நான் ஃபஸ்ட் நைட்டுக்காக ஒன்றும் அனுப்பலை, அங்கே எதுக்காக அனுப்புகிறேன்னா இது உனக்கு பேச ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லி புரிய வச்சிரு, அதுக்கப்புறம் மேலே இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடு, ஒரு தப்பை மன்னிச்சிருவார், அதுக்காக தானே தவிர மற்றபடி வேறு எந்த எண்ணமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க சமாளிக்கிறாங்க. ஆனால் என்ன அவளுக்கு குத்துன்னு எனக்கு தெரியும். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம மல்லியை வந்து நீ போகமாட்ட போகமாட்டேன் நம்ம மல்லியை ஒரே தள்ளுங்க. நேராக இப்போ விஜய் மேலே ஒரே முட்டு முட்டின முட்டில் விஜய் பறந்து செதறுவார்னு நினச்சேன். மனசை ஸ்ட்ராங்காக தான் நிற்கிறார். யாரும் இது கேட்டு இதை பண்ண என்ன நினச்சினுக்கிற நீ உன் இஷ்டத்துக்கு ஆடுறியா, ஏ ஏ ஏ ஓவா அப்படின்னு நம்ம விஜய் கத்த, இதை கேட்ட மல்லி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பதறாங்க. அது எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு என்ன உள்ள அமுச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்ல, யார் அவங்கன்னு கேட்டால் கதவு கிட்ட போகிறதுக்குள்ளே நம்ம பிரியம்மா கதவை லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிட்டு விட்றாங்க. யார் இது கதவு தரேன் கதவு தரேன் தட்டுறாங்க. பட் நோ யூஸுங்க, அவங்க லாக் பண்ணிட்டு சாவி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் கத்துறதெல்லாம் கேட்டு அவங்க அக்காலாம் ஓடிடுறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. இப்படி தான் டோர் லாக் ஆகிருக்கு திறங்கன்னு கேட்டால் திறக்க ஆள் இல்லை, சாவி இல்லை, சரி நான் வர சொல்கிறேன் உடைக்கிறேன் என்ன சீன் போடுறாங்க. ஆனால் நோ யூஸுங்க. கதவை வெளியே இருந்து உடச்சி உள்ளே போகலாம், பட் உள்ளேருந்து உடச்சி வெளியே வரணும்னா கஷ்டங்க. ஏன்னா நான் பல டைட்டானிக் பல ஹாலிவுட் படத்துலலாம் பார்த்துருக்கேன், எல்லா டோரும் டைட்டாக தான் இருக்குமே தவிர லூஸாக இருக்காது. எல்லாமே ஆன் அடித்து பக்கா போட்டிருப்பாங்க. ஸோ கழட்டுறது அவ்வளோ ஈஸி இல்லை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இனி விஜய்க்கும் மல்லிக்கும் இனிதே வாழ்க்கை ஆரம்பமா, இல்லை இன்னும் பிரச்சனை பெருசாகுமா, இல்லை காமெடியாக முடியுமா அப்படின்ற நிறைய எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்புகளோடு நான் இருக்கேன். உங்கள் யாருக்காவது எது இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதை பார்த்துட்டு நானும் ஹாப்பி ஆகிட்றேங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நண்பர்கள், என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஏன்டா நோவா சார் டென்ஷனில் இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, என்ன ஒரு வேலையை கூப்பிட்டு இருக்காங்க, அந்த டென்ஷனில் வீடியோ போட்டலாம் டென்ஷன் ஆகுது. ஸோ சாரி நண்பர்களே, thank you so much, tata, see, bye.